அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் இருபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலில் முருகனுடைய திருவருளை முழுமையாக பெற்றால் எப்படி பெற வேண்டும், எப்படி இறங்கி பணிந்து பெற வேண்டும் என்ற நிலையில் ஆதாரம் ஒன்றும் இலேன் என்று அழுது புலம்பு, அவன் அருள் உனக்கு கிடைத்து தெய்வத்தன்மை நீங்கள் பெறுவீர்கள் என்ற நிலையை இந்த பாடலில் அவர் சொல்லியிருக்கிறார். திருவருள் ஊக்குவிக்கும் வாழ்க்கையில் என்ற கருத்தையே இந்த பாடலில் அவர் சொல்லுகிறார். பாடலை பார்த்துவிட்டு விளக்கத்தை பார்ப்போம். ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே, வேத ஆகம ஞான வினோத அதிதார சுரலோக சிகாமணியே, அதிதார சுரலோக சிகாமணியே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். வேத ஆகம ஞான வினோத, வேதங்களில் ஆகமங்களில் காணப்படுகின்ற உட்பொருள் எது என்று கேட்டால் ஞானத்தினுடைய வடிவமாக இருக்கின்ற அந்த முருகப்பெருமான் தான் சொல்றார். வேதங்களில் அவனுடைய ரூபம், அதனுடைய உட்பொருளே ஞானத்தினுடைய வடிவம் என்று ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது வேதம் என்று சொல்லிவிட்டால் வேதத்தை தாண்டி அந்த ஞானத்தை, வேதத்தை படைப்பதற்கு கொடுக்கின்ற ஞானத்தினுடைய ரூபமாகவே முருகப்பெருமான் இருக்கிறார். அதான் அறிவினுடைய ரூபமாகவே மனதிற்கு எட்டாத நிலையில் இருப்பவன் மன அதிதி என்ற ஒரு வார்த்தையை அங்கு போடுவதனால் மன அதிதி என்ற ஒரு வார்த்தையை இங்கு போடுகிறார். மனதிற்கும் எட்டாதவன். சுரலோக சிகாமணி, தேவலோகத்தில் முடி மணியாக, அந்த தேவலோக மணியாக விளங்குபவர். ஆதாரமே உனது திருவடியை அன்றி வேறு ஒரு பற்று இல்லாதவன் நான் என்று சொல்றார். எனக்கு வேறு யாரும் இல்லை கதி உன்னை தவிர அப்படின்று, எனக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை உன்னை பற்றுவதை தவிர என்று ஒரு நிலை, நான் ஒரு அனாதை அப்படின்ற ஒரு நிலை. அப்படி ஒரு அழுது புலம்பி இறைவனை பற்றினால் மட்டுமே அவனுடைய அருளை பெற முடியும். அருளை பெற திருவருளை பெற்றுயுமாறு நீதான் ஒரு சற்றும் நினைத்திலே. இப்படி நான் அழுது புலம்பி இருக்கிறேனே, ஒரு அனாமற்றை குழந்தையை ஒரு தந்தையானவன் பார்த்தால் எடுத்து அணைப்பான் இல்லையா, தாயானவன் பார்த்தால் எடுத்து அணைப்பார்கள் அல்லவா? அப்போ ஏன் இன்னும் என்னை ஆட்கொள்ளாமல் இருக்கிறாய்? இந்த பாவப்பிறவியில் என்னை இன்னும் பல துன்பங்களில் உயர்ந்த வைத்து கொண்டிருக்கிறாயே முருகா, இதெல்லாம் சரிதானா என்று அவர் கேட்கிறார். வேத ஆகமங்களில் காணப்படும் உபதேச பொருள்களில் பொதிந்து இலங்கும் பூரணப் பொருளே அப்படின்றார். அப்போ வேதமும் சொல்லிட்டு இருந்தால் விட்டுட்டு இருக்கலாம். அது வேத ஆகமங்களில் சொல்லப்படுகிற பொதிந்திருக்கின்ற உட்பொருள் எது என்று கேட்டால் அது முருகன் என்று சொல்கிறார். அப்போது அந்த அடிநாதமும் முருகன்தான், அறிவினுடைய நானும் முருகன்தான். அடியவர்களுடைய விளையாட்டுகளை அவன் அழகாக விளையாடுகிறான். ஏனென்று சொன்னால் அடியவர்களை அவன் வந்து என்ன சொல்கிறான், இன்னும் பக்குவப்படட்டும் பக்குவப்படட்டும், அப்போ தான் நான் போய் ஆட்கொள்ளுவேன் அப்படின்ற மாதிரி பதம் பார்த்து கொண்டே இருக்கிறான் முருகப்பெருமான். அப்படி பதம் பார்த்த பக்குவத்து பக்குவப்பட்ட மனிதர்களுக்குத்தான் முக்தி என்ற ஒரு அருளை முருகப்பெருமான் அருளுகிறார் என்பதை சொல்லுகிறார். நாம் பக்குவப்படாத ஆன்மாவை அவர் ஆட்கொள்வதில்லை. ஆன்மா சிற்றறிவு கொண்டது, அதுவே இறைவனை தேடி வரும் என்ற ஆற்றல் இல்லாதது. அதனால்தான் இந்த ஆன்மா எப்பொழுது முழு முழுமையாக இறைவனை முழு மனதோடு நினைத்து உருகுகிறதோ அப்பொழுது இறைவன் உங்களை தேடி வந்து ஆட்கொள்வான் அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஒரு கர்வ நிலையில் ஒரு எதிர்நோக்கு நிலை போனால், ஏனென்று சொன்னால் எதிர்நோக்கு நிலையில் சென்ற அந்த அசுரர்களை முருகப்பெருமான் அந்த அசுரத்தன்மையை அழித்து தேவனாக மாற்றியவர். மற்ற கடவுளெல்லாம் அப்படி இல்லை. இவர்தான் அசுரர்களுடைய அசுர குணங்களை அழித்து தன்னுக்குள்ளே தனக்குள்ளே அந்த அசுரர்களை தேவர்களாக மாற்றி ஒரு வழிபடு பொருளாக வைத்துள்ளார். அதாவது என்ன சொல்றார் முருகன் என்று சொன்னால், எல்லாருக்குள்ளேயும் மனிதனாக பிறந்த எல்லாருக்குள்ளும் அந்த அசுரத்தனம் இருக்கும். அதை நீக்கிவிட்டால் உங்களுக்குள்ளே அந்த இறை ஒளி தெரியும் என்ப கருத்தை முருகன் அழகாக அவருடைய கந்தபுராணத்திலே சொல்லியிருப்பார். அந்த காட்சியும் திரைப்படங்களில் கூட எடுத்திருப்பார்கள். இதான் முருகன் சொல்லி வருகின்ற கருத்து. அது மாதிரி என்னுடைய கெட்ட குணங்களை எல்லாம் நீக்கி என்னையும் தேவராக்க நீ அருளக்கூடாதா என்று ஒரு அதிதியாக ஒரு அனாதையாக நின்று உன்னிடம் மன்றாடுகிறேன் என்று முருகப்பெருமானை அழுது புலம்பி அருணகிரிநாதர் கேட்கிறார். அதை பதிவு செய்திருக்கிறார். மக்களுக்கு போய் சேர வேண்டும், பக்தர்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற இந்த பாடலில். எனவே மீண்டும் சந்திப்போம், அந்த முருகன் அருளை பற்றி சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.